கும்பகோணத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாய ஜமாபந்தி நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனுக்கள் அளித்தனர். பதினான்கு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டன. கும்பகோணத்தில் வருவாய் கிராமங்களிலும் கிராம நிர்வாக அலுவலர்களால் பராமரிக்கப்பட்டு வரும் வருவாய் கணக்குகளை தணிக்கை செய்யும் பொருட்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாம் பசிலி ஆண்டு வருவாய் தீர்வாயம் ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இரண்டாம் நாள் இன்று முருங்கங்குடி, தண்டந்தோட்டம், வில்லியரம்பல், கிருஷ்ணாபுரம், சிவபுரம், மலையப்பநல்லூர், அணக்குடி, திருநாகேஸ்வரம் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு பதினான்கு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. வருவாய் தீர்வாயம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து இரண்டு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கினார். இதில் சமூக பாதுகாப்பு திட்ட தனி ஆட்சியர் சங்கர், வட்டாட்சியர் வெங்கடேஸ்வரன், மாவட்ட கல்வி அலுவலர் ஹரிஹர சுந்தரம், வட்ட கல்வி அலுவலர் இளங்கோவன், நீர்வள பாசன ஆய்வாளர் பிரியா மற்றும் வட்ட வழங்கல் அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.